அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 27.11.2025, நவம்பர் மாதம் 27ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் கார்த்திகை 11ஆம் நாள், இன்று வியாழக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வினை செயல் வகை, குறள் 675. பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். தெளிவுரை: வேண்டிய பொருள், ஏற்ற கருவி, தகுந்த காலம், மேற்கொண்ட தொழில், உரிய இடம் என்னும் ஐந்தையும் மயக்கம் தீர எண்ணிச் செய்ய வேண்டும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரகநிலைகள்: கடகத்தில் குரு வக்ரமாகவும் விளிம்பாகவும், சிம்மத்தில் கேது, துலாமில் புதன் வக்ரமாக, விருச்சிகத்தில் சூரியன் செவ்வாய் அதோடு கூட விளிம்பு சுக்கிரன், மகரத்தில் சந்திரனும் விளிம்பாக, கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாகவும் வக்ரமாகவும். கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குழந்தைகளுக்கு கற்பதில் ஆர்வம் பெருகும். கல்வியில் புதிய வெற்றிகள் கிடைக்கும். பேச்சு சாதுரியம் பெருகும். இன்று புதிய தொடர்புகள் உண்டாகும். புதுமையான யோசனைகள், புதிய தயாரிப்புகள் அல்லது சேவைகளை உருவாக்குவது மற்றும் சந்தைப்படுத்துதல், லாபம் ஈட்டுதல் இப்படியாக இன்று தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். செய்து வரும் தொழில் சிக்கல் குறையும். இன்று அசையா சொத்துக்கள் வாங்குவீர்கள். வியாபார தொடர்புகள் கிடைக்கும். வீடு தொடர்பான கேள்விகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். கட்டிய வீடு பாதியில் நிற்க அது சம்பந்தமாக பலத்த யோசனை இன்று வந்து போகும்.
குடும்ப வாழ்க்கையில்
அம்மா மற்றும் மாமியாரின் தலையீட்டால் நிம்மதி இழப்பு உண்டாகும். அடகு வைக்கப்பட்ட தங்க நகை எப்படியேனும் மீட்க வேண்டும் என்ற செயல்களில் இறங்குவீர்கள் இன்று. இன்று திருமண வாழ்க்கை தடை, தாமதம் மற்றும் குழப்பங்கள் இப்படித்தான் இருக்கும். பண விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உற்ற தோழன் பணம் கேட்டு கொடுக்காமல் இருக்க முடியாது என்று அடுத்தவரிடம் நீங்கள் கடன் வாங்கி கொடுத்து அதில் சிக்கிக்கொள்வீர்கள். கவனம் வேண்டும் என்று. வருமானம் குறித்த குழப்பம் ஏற்படும். அடுத்தவர்களை காயப்படுத்தும்படி சுருக்கென பேசும்படியான சூழல் இன்றைய கோச்சாரம். பார்த்து நடந்து கொள்ளுங்கள். குழந்தை பிறப்பு தாமதம் மருத்துவ முறையை நாட வைக்கும் இன்று. இன்று பெண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். உங்கள் சகோதரி பற்றிய ஏதோ ஒரு கவலை என்று வந்து போகும் உங்களுக்கு. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் சிறுநீரக தொற்று, சர்க்கரை நோய், சுரப்பிகள் பிரச்சனை, உடலில் உலோகங்கள் வைத்து அறுவை சிகிச்சை செய்தல், வலிப்பு நோய், தைராய்டு, கண் சார்ந்த பிரச்சனை, மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்று கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம், டியூஷன் சென்டர், ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், அரசு சபைகள், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று விஜய், தங்கச்செல்வி, ஸ்வர்ணலதா, ஹேமலதா, செல்வரத்னம், தங்கதுரை, திருச்செல்வன், ராம்பிரசாத், ரவிச்சந்திரன், கார்த்திகா, பழனிசாமி, சுதாகரன், பாரதி ராஜா, தமிழரசி, சசிரேகா, முத்தரசன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் பூசணிக்காய், பீர்க்கங்காய், வெஜிடபிள் சாலட், வெள்ளரிக்காய், பீட்ரூட் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை, மங்கலான பழுப்பு நிறம் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.